எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும்? நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா let it be.
காவல்துறையினால மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, உயர் அதிகாரிங்கனால மற்ற காவல் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தமிழ்நாட்டுல முதல்வர் ஸ்டாலினால யாருக்குமே பாதுகாப்பு இல்ல. மயிலாடுதுறை மருமகன்ற முறையில DSP சுந்தரேசனுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP சுந்தரேசன் வாகனம் பறிக்கப்பட்டு வீட்டுல இருந்து காவல் நிலையத்துக்கு சீருடையில நடந்து போயிருக்கிற சம்பவம் பேசுபொருளாகிறது. அமைச்சர் மெய்யநாதுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி தேவைன்னு சொல்லி இவர்கிட்ட இருந்த வண்டியை புடுங்கி மாற்று வண்டின்ற பேர்ல ஓட்ட உடசலான பயன்படுத்தவே முடியாத ஒரு வாகனத்தை கொடுத்திருக்காங்க. ஓட்டுநரோ சார் இந்த வண்டியை பயன்படுத்தவே முடியாதுன்னு சொல்லியும் வேற வழி இல்லாம இயக்க வண்டி புகஞ்சு நின்னு போச்சு. சோகம் என்னன்னா இவர்கிட்ட இருந்து புடுங்கின வண்டியையும் அமைச்சர் எஸ்காட்டுக்கு பயன்படுத்தாம ஓரமா வச்சிருந்திருக்காங்க. சிஎம் பந்தோபஸ்துக்கு போக சொல்லி இவருக்கு வண்டியை கொடுக்க அதையும் வேலை முடிஞ்சதும் கையோட கையா புடுங்கிட்டாங்க. நூத்தம்பது கிலோமீட்டர் பைக்லயே சுத்த முடியல, முதுகு வலிக்குதுன்னு சொல்லியும் உயர் அதிகாரிங்க எதையும் காதுல வாங்கல. முழுக்க முழுக்க உயர் அதிகாரிகளோட நிர்வாக சீர்கேடு. மயிலாடுதுறையில பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல. சித்திரவதை செய்யறதை தாங்க முடியாம இருபது வாட்டி பென்ஷன் போட்டுட்டேன் சென்னைக்கு மாற்ற சொல்லி. நவம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும் எனக்கு சம்பளமே போடல. எனக்கு விஆர்எஸ் கொடுங்கன்னு அப்ளை பண்ணி அதையும் கொடுக்கல. பென்ஷன்லாம் கிடையாது, சஸ்பென்ஷன் தான் உனக்குன்னு சித்திரவதையின் உச்சத்துல விரக்தியில பேசியிருக்காரு சுந்தரேசன். மனித உரிமை ஆணைய டிஎஸ்பியா இருந்தப்போ போலீஸ் அதிகாரிங்க செஞ்ச தவறுகளை அறிக்கையா சமர்ப்பிச்சதுக்காக இவரை பணியிட மாற்றம் செஞ்சதும் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். I am totally confused, totally blind, totally in mental agony and stress. Senior officials are targeting மீன்னு ஒரு நேர்மையான அதிகாரியை வேதனைப்பட வச்ச சட்ட ஒழுங்குக்கு அமைச்சரே முதல்வர் ஸ்டாலின் தான். ஸ்டாலின் ஐயா கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு சுந்தரேசன் மன்றாடி கேட்கிறாரு. நான் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன்னு முதலமைச்சர் இருக்காரு.